சென்னை கீழ்ப்பாக்கத்தில் கார் ஓட்டுநரை தாக்கி 1.5 கிலோ தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து சம்பவ இடத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். மணிகண்டன், 1.5 கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டது எப்படி, எப்பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றது?
மகேஷ், சவுகார்பேட்டையில் நகைக்கடை வைத்திருப்பவர் பிரவீன். இவரது கடையில் வெங்கட்ராமன் என்பவர், ஆவடியைச் சேர்ந்த வெங்கட்ராமன் என்பவர் ஓட்டுநராக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் பிரவீன் நேற்று வெங்கட்ராமனிடம் 1.5 கிலோ தங்க நகைகள் மற்றும் 5 கிலோ வெள்ளி கட்டிகளை கொடுத்து அமைந்தகரையில் உள்ள தமது வீட்டிற்கு கொண்டு செல்லும்படி கொடுத்திருக்கிறார். நேற்றிரவு சரியாக 10:30 மணிக்கு ஓட்டுநர் வெங்கட்ராமன் சவுகார்பேட்டையிலிருந்து காரில் புறப்பட்டு புரசைவாக்கம் வழியாக வந்து கீழ்ப்பாக்கம் டைலர் சாலையில் இந்த வழியாக தான் வந்திருக்கிறார். காரில் வந்து கொண்டிருக்கும் பொழுது இவரை பின்தொடர்ந்து வந்த ஒரு கும்பல், மற்றொரு காரில் வந்த ஒரு கும்பல், அதாவது 4 பேர் கொண்ட கும்பல் வெங்கட்ராமனை வழிமறித்து அவரை தாக்கி அவரை காரிலிருந்து கீழே தள்ளிவிட்டு காரோடு சேர்த்து 1.5 கிலோ தங்கம் மற்றும் 5 கிலோ வெள்ளி நகைகளை கொள்ளையடித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து வெங்கட்ராமன் கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார். புகாரை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். 4 தனிப்படைகள் அமைத்து இந்த வழக்கை கீழ்ப்பாக்கம் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். மேலும் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த கீழ்ப்பாக்கத்தில் உள்ள டைலர் சாலை என்பது ஒரு உச்சபட்ச பாதுகாப்பு நிறைந்த சாலையாக கருதப்படுகிறது. 24 மணி நேரமும் இங்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அருகிலேயே இங்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி குடியிருப்பு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாலைக்கு அருகிலேயே நேற்று சம்பவம் நடந்ததாக கூறப்படுகின்ற இந்த இடத்தின் அருகிலேயே உயர்நீதிமன்ற நீதிபதி குடியிருப்பு இருக்கிறது. அதற்கு எழுத்தாற் போலேயே உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் வீடு இருக்கிறது. அதற்கு பக்கத்திலேயே, இந்த சாலையின் பக்கத்திலேயே IPS அதிகாரிகள் குடியிருப்பும் இருக்கிறது. 24 மணி நேரமும் இங்கு காவல்துறையினர் வந்து சென்ற வண்ணம் இருப்பார்கள். அருகிலேயே ரோந்து வாகனமும் இங்கே காணப்படுகின்றது. இத்தகைய பாதுகாப்பு மிகுந்த ஒரு சாலையில் இரவு 10:30 மணிக்கு ஒரு கொள்ளை சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக ஒரு புகார் வந்திருக்கிறது. இது தொடர்பாக நாம் காவல்துறையிடம் கேட்டபொழுது இது குறித்து தீவிரமாக விசாரித்து வருகிறோம், இருப்பினும் வேறு ஒரு கோணத்திலும் விசாரித்து வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஓட்டுநர் வெங்கட்ராமனே நகைகளை திருடிக்கொண்டு இது போன்ற ஒரு கொள்ளை நாடகம் நடத்தியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் நேற்று இரவு முதல் வெங்கட்ராமனை காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். மகேஷ்,
பாதுகாப்பு நிறைந்த சாலையில் இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றதாக குறிப்பிட்டிருந்தீங்க. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்? அந்த சாலையில் சிசிடிவி கேமராக்கள் ஏதேனும் பொருத்தப்பட்டிருக்கிறதா? அது குறித்து ஏதேனும் தகவல் இருக்கிறதா?
நான் முன்பே கூறியவாறு அதிகபட்ச பாதுகாப்பு நிறைந்த சாலையாக காணப்படுகிறது. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், இந்த வீட்டில் கூட ஒரு சிசிடிவி கேமரா பொருத்திருப்பதை காணலாம். இது ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞருடைய வீடு. இது இந்த வீட்டிலேயே ஒரு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்தும் போலீசார் ஆய்வு செய்து வருகிறார்கள். மேலும் அருகிலே உள்ள மற்ற கட்டிடங்களில் உள்ள சிசிடிவி கேமராக்களையும் அவர்கள் சோதனை செய்து வருகிறார்கள். இது போன்ற சம்பவம் உண்மையிலேயே நிகழ்ந்ததா அல்லது நகைகளை ஓட்டுநரே திருடிக்கொண்டு நாடகமாடுகிறாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். எனினும் இந்த வழக்கு தொடர்பாக 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் கூடிய விரைவில் ஒருவேளை இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருந்தால் குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மகேஷ்.
இந்த கொள்ளை சம்பவம் குறித்து களத்திலிருந்து கூடுதல் விவரங்களை அளித்தமைக்கு நன்றி மணிகண்டன்.